வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனலில் நிறைய கிரிக்கெட் ப்ரிடிக்ஷன்ஸ் ஜோதிட ரீதியாக வாங்கியிருக்கோம். இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் உமன்ஸ் ஐபிஎல் நடந்துன்னு. அந்த வகையில் இன்றைக்கி சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட மேட்ச் தான் பார்க்க போகிறோம். ஆப்கானிஸ்தானுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த மேட்ச்சு எந்த அணியுமே குறைச்சி மதிப்பிட முடியாது சர்வதேச போட்டிகளை பொறுத்த மட்டும். ஓகேங்களா? இப்போதைக்கு ஆப்கானிஸ்தானும் ஒரு ப்ரைம் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு அணி தான். ஓகேங்களா? ஆப்கானிஸ்தானுக்கும் இங்கிலாந்துக்கும் மேட்ச் வந்து நடக்குது. எப்பவுமே இங்கிலாந்துனா எப்பயுமே ஒரு நல்லா விளையாண்டிகிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு சின்ன டீம் கிட்ட போய் தோற்று ஒரு அப்செட்டை நிகழ்த்துவாங்க. அதுபோல் இங்கே நடக்குமான்னு கேட்டால் சற்று வாய்ப்பு குறைவு தான். அந்த வகையில் அதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. பட் இவங்க பலமாக தான் இருக்காங்க. நீங்கள் அதனால் சிக்ஸ் ஃபைவ் அந்த காம்பினேஷனில் இன்றைக்கி போகலாம். ஓகேங்களா? அந்த வகையில் டாஸ் இன்றைக்கி யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தான் டீம் டாஸ் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஆப்கானிஸ்தான் டீமில் யார் யார் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ரஹ்மனுல்லா குர்பாஸ், இப்ராஹிம் சாட்ரான், ரஹ்மத் ஷா. போன மேட்ச்சில் அந்த அணி தோத்தாலும் இவர் தான் அந்த மேட்சோட ஹீரோவாக இருந்திருக்கலாம். ரஹ்மத் ஷா அவர்கள், அஸ்மதுல்லா சகிடி, குல்பதீன் நெய்ப், ரஷீத் கான், நூர் அகமது இவங்களாம் வந்து நல்லா விளையாடுவாங்க. குல்பதீன் நெய்ப் வந்து ரீசெண்டாக ஐஎல் டி டுவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர். இங்கிலாந்து டீமில் Ben Duckett, Joe Root, Harry Brook, Jos Buttler, Jamie Overton இன்றைக்கி விளையாண்டாருன்னா அவரை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மார்க் வுட்டை சூஸ் பண்ணிக்கோங்க அவருக்கு பதிலாக. Jofra Archer, Adil Rashid. Captain விசியாக நீங்கள் யார் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா Ben Duckett, Jofra Archer, Rashid Khan, Rahmanullah Gurbaz இவங்களை வந்து கேப்டன் விசியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மேட்சாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு சைடும் ஓரளவு ஈவனாக வந்து பேலன்ஸ் பண்ணி தான் மேட்ச்சை கொண்டு போவாங்க. ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். நிறைய அப்டேட்ஸு, டெமோ டீம்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் வந்துடும். ஸோ டெலிகிராம் சேனலில் எல்லா அப்டேட்டும் வரும். டெலிகிராம் சேனலில் லிங்க் கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணி வைப்பேன். அதையும் நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு அதில் தான் வரும் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஐபிஎல்லில் சிறப்பாக டீட்டெயிலாக லைவ் வீடியோ வந்து சூப்பராக பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.